சண்டை வீரம்னா நேருக்கு நேர் நிற்கும்டா, நெத்திக்கு நெத்தி நெஞ்சுக்கு நெஞ்சு நிற்கும்டா. ரெண்டு வீரனின் பிள்ளைங்க நிக்கிறோம் பாருடா, எவனோடும் சேரல, யாரோடும் சேரல. வா, குனிஞ்சா உயரம் குள்ளமாயிரும்டா, நிமிந்து நெத்திக்கு நெத்தி நெஞ்சுக்கு நெஞ்சு, அதான்டா வீரம். ஏய், இந்த கட்சிகள்கிட்ட கேட்கிறேன், ஓட்டுக்கு ஒரு ரூபா காசு கொடுக்காம என்னை வீழ்த்தி காட்டு நீ பாக்குறேன், என்னை வென்று காட்டுறாங்க, வாய்ப்பே கிடையாது. நான் காசு கொடுக்கல, நீ காசு கொடுப்ப, என் மகளை வென்று காட்டிடுறா பாத்துற, நீ வென்று காட்டிடு நீ பாத்துற. நான் இந்த தேர்தலில் 3 ஆண் வேட்பாளர், ஒரே ஒரு பெண் புலியை நான் நிறுத்திருக்கேன், என் மகளை நிறுத்திருக்கேன். தமிழ் பேரினத்தின் மொத்த வீரத்தையும் ஒன்றாக சுருக்கி என் பாட்டி வேலு நாச்சியார் வடிவிலே இந்த நிலத்திலே நிறுத்திருக்கேன், வீர மகளை நிறுத்திருக்கேன். தமிழ் பேரினம் வீழ்வதும் எழுவதும் வாழ்வதும் முடிவு செய்யப்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. நீ ஓட்டை போடுவது இந்த நாட்டை காக்க என்கிற எண்ணம் உனக்கு இருக்கணும். எனக்கு வாக்கு செலுத்துவது என்பது வருங்கால தலைமுறையின் வாழ்க்கையை பாதுகாக்க என்கிற எண்ணம் உனக்கு இருக்கணும். எங்கள் தலைவர் அவ்வப்போது ஐயாவை பற்றி வந்த தொடரை பார்த்துட்டு சொன்னார். நான் சொன்னேன், என் தம்பி, நம்ம தம்பி கௌதமன் தான் அண்ணா இயக்கியிருக்காங்க, அப்படிதான் ஐயாவே தயாரிச்சிருக்காங்க. நீங்க அவ்வப்போது நான் நேரம் கிடைக்கும் போது பார்க்குறேன், நான் மொத்தமாக பார்க்க உங்களுக்கு வசதி அனுப்பி விடுறேன். நான் வந்து என் அருமை சகோதரன் என் ரத்தம் வேல்முருகன் சொல்லி மொத்தத்தையும் வாங்கி ஒரு பெட்டியில வச்சு படகால அனுப்பிவிட்டேன். அவர் மேல அவ்வளவு பற்று வருது. என் அண்ணனுக்கு இருந்த பற்று அவன் தம்பிக்கு அவன் பிள்ளைக்கு ஐயா மேல பற்று இருக்காதா? அவர் மேல இருந்த பாசமும் பற்றும் என் மகள் மேல இருக்காதா? 13 கோடி தமிழ் மக்களின் செல்ல மகள் என் அன்பு மகள் வித்யா வீரப்பன் அவர்கள் என்பதை அன்பு தமிழ் மக்கள் புரிந்துக்கணும். எங்களை அழிக்க நினைப்பார்கள், ஒழிக்க நினைப்பார்கள், தமிழ் இனம் நிமிரக்கூடாது என்று நினைப்பார்கள், எழுச்சி வரக்கூடாது, மீட்சி வரக்கூடாது என்று நினைப்பார்கள், என்ன வேணுமானாலும் செய்வார்கள். ஒரு எளிய மகன் என்னையை ஒடுக்குவதற்கு எவ்வளவு வேலை! என் கடவுச்சீட்டை பறித்து வைக்கிறார்கள், 136 வழக்கை போடுகிறார்கள், எல்லா நீதிமன்றங்களிலும் வழக்கு. அதை காரணம் காட்டி கடவுச்சீட்டு முடக்கம். கடைசியா சின்னம், சின்னத்தினால இவருக்கு வாக்கு வருது. சின்னத்தை எடுத்துக்கிட்டு என்னுடைய வாக்கை குறைக்கிறானா, என்னை பின்னுக்கு தள்ளுறாங்களா? ஏய், இது என் நாடடா, என் மக்களடா, என் மண்.
நீ வெட்டி சாய்த்தாலும் மொத்தமாக வேரிலிருந்து தலைக்கும் மரம் போல துளிர்த்து தலைத்து வருவேமே ஒழிய வீழ்ந்து விட்டது தமிழ் பேரினம் என்று எவனும் எண்ணக்கூடாது. இனி ஒரு தலைமுறை வீரப்பன் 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 என்று பேச வைப்பாள் என் மகள் வித்யா. நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான் கொன்னுட்டோம் நினைக்கிறிய? செத்த இடத்தில் பல லட்சக்கணக்கான வீரப்பனர்களாக பிறப்பார்களா வீரர்கள். எங்கள் பாட்டன் அழகுமுத்துக்கோன் தோற்கடிக்கப்பட்டு கையிலே சங்கிலியை பூட்டி நிறுத்தி இருக்கிற போது எதிர்த்தேன் என்ற இன்னொரு பாட்டன் மருதநாயகம் உன்னை துரோகத்தால் வீழ்த்தினேன் பார்த்தாயா என்று கேட்டபோது நம்ம பாட்டன் கொக்கரித்தான், முழங்கி நான் அழகுமுத்துக்கும். நாங்கள் தோற்று போனாலும் செத்து புதைந்தாலும் வீர மறவர்கள் என்று சரித்திரம் பதிவு செய்யும். ஆனால் நீ வென்றாலும் துரோகி துரோகிதான், நீ துரோகி என்றுதான் வரலாறு உன்னை பதிவு செய்யும் என்று. அது மாதிரி எங்களை சுத்தி பின்னப்பட்ட கதைகள், எத்தனை துரோகிகள், எல்லாவற்றையும் கடந்து நிற்கிறோம். ஏனால் வரலாறு எங்களுக்கு படிப்பிருக்கிறது. இங்கே இருக்கிற வீரர்கள் எவரும் எதிரிகளால் வீழ்த்தப்பட்டவர்கள் அல்ல. என் உடன் பிறந்தவர்களே, எல்லோரும் உடன் பிறந்த ரத்த துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவர்கள். பண்டார வன்னி என்னும் பாட்டன் காக்கை வன்னியன் என்ற உடன் பிறந்த ரத்த துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவன். நம் தலைவன் வாழ்ந்த இடம் வன்னிக்காடு வவுனியா என்று அழைக்கப்படுகிறது என்றால் காரணம் பண்டார வன்னியன் ஆண்ட நிலம் என்பதாலே அது வன்னிக்காடு என்று பெயர் பெற்றது. தமிழீழ நிலத்திலே 6 அடி உயரத்திற்கு நம் பாட்டன் பண்டார வன்னியனுக்கு சிலை வைத்தவன். இந்த நிலத்தில் நம் பாட்டனுக்கு சிலை இல்லை. நம் தலைவன் தமிழீழ நிலத்திலே பண்டார வன்னியனுக்கு சிலை வைத்தார். துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவர்கள் நாம். அதனால் மிகுந்த கவனமாக ஒவ்வொரு காலடி தடங்களையும் காலடியையும் எடுத்து வைத்து பயணிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. மிகுந்த விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், வீழ்த்தப்பட்டு விட்ட இனம் எழுந்துவிடக் கூடாது என்று நம் எதிரிகள் துரோகிகள் எல்லோரும் நம்மை விட முனைப்பாக வேலை செய்கிறார்கள். வீழ்த்தப்பட்ட ஒரு இனம் விடுதலை பெறுவதற்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு என் அன்பு மக்களே, அரசியல் விடுதலை தான். நம் முன்னவர்களின் ஆயுதங்கள் மிச்சம் வைத்துவிட்டு போனதை அவர்கள் பிள்ளைகள் நாம் அரசியலால் வென்று முடிப்போம். இங்கே பேச முடியாததை இந்திய நாடாளுமன்றத்துக்குள் என்னரும் மகள் வித்யா வீரப்பன் பேசட்டும். எங்கள் இனத்திற்கு எப்படிப்பட்ட துரோகத்தை செய்தீர்கள்?
அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஊழல் லஞ்சமாக கோடி கோடியாக உழைக்கும் மக்களின் பணத்தை குவித்ததில்லையா? இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக எல்லா கட்சியும் பலாயிரக்கணக்கான கோடிகளை வாங்கியிருக்கிறீர்கள், நூற்றுக்கணக்கான கோடிகளை வாங்கியிருக்கிறீர்கள். ஒரு ரூபாய் கூட வாங்காத ஒரு கட்சி இந்திய நிலப்பரப்பில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மாற்றம் என்றால் என்ன மாற்றம்? பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை மாற்றி மக்களுக்கு தூய உள்ளத்தோடு சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருப்பவனும் அரசியல் செய்ய முடியும். இது மாற்றம், இது மாற்றம். வாரிசு வாரிசாக அமைச்சர் அவர் மகன், எம்பி அவர் மகன், முதலமைச்சர் அவர் மகன் என்பது இல்லை. எளிய மக்கள், உழைக்கும் மக்கள், அன்றாடங்காட்சிகள், அடையாளம் தெரியாத அடித்தட்டு மக்களின் பிள்ளைகள் அரசியலிலே மக்கள் பிரதிநிதியாக சட்டமன்ற உறுப்பினத்திற்கு, பாராளுமன்ற உறுப்பினருக்கு நிற்க முடியும். இது மாற்றம். அப்படித்தான் என் மகளை நிறுத்தியிருக்கிறேன். இது மாற்றம், இதுதான் மாற்றம். இந்த மண்ணிலே புரையோடி போன ஒரு நோய், தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா? தமிழ் படித்தால் சோறு கிடைக்குமா? கிடைக்கும். தமிழ் படித்தால் தான் தமிழ்நாட்டில் வேலை கிடைக்கும் என்கிற நிலையை உருவாக்குவோம். இது மாற்றம், இது மாற்றம். தமிழ் படித்தால் மட்டும்தான் வேலை, தமிழ்நாட்டில் வேலை. நீ இந்தி எதற்கு படித்தாய்? வடநாட்டில் வேலை போ. இங்கிலீஷ் எதுக்கு படித்தாய்? அயல் நாட்டில் வேலை போ. தமிழ் எதுக்கு படித்தாய்? தமிழ்நாட்டில் வேலை வா. இதான் எங்கள் மாற்றம், இதான் மாற்றம். அரசு பள்ளி கல்லூரியில் படித்திருக்கிறாயா? வேலையில் முன்னுரிமை. தனியார் பள்ளி கல்லூரியில் படித்தாயா? என் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு மிச்சம் இருந்தா தாரேன். மாற்றம். அரசு பள்ளியின் கல்லூரியின் தரத்தை எப்படி உயர்த்துறது? இப்படித்தான், இப்படித்தான். எப்படி உயர்த்துவாய்? முதலமைச்சர் மகனா நீ அரசு பள்ளியில படி, அரசு கல்லூரியில படி. அமைச்சர் மகனா நீ அரசு பள்ளியில படி, அரசு கல்லூரியில படி. முதலமைச்சர் காய்ச்சலா போய் அரசு மருத்துவமனையில படு. அன்னைக்கு ராஜீவ்காந்தின்னு பேர் இருந்தா என்னை செருப்பு கழட்டி அடி. அங்க ராஜீவ்காந்தி மருத்துவமனை அது யார் பேரை யார் ஊர்ல யார் மண்ணில் வைக்கிறது? யார் பேர்ல வைக்கிறது? மீட்டு யார் சாலைக்கு பேரு ராஜீவ்காந்தி, இதுக்கு பேரு கருணாநிதி, அதுக்கு பேரு கருணாநிதி. கழிப்பிடம் குளிப்பிடம் ரெண்டுக்கு தான் வைக்கல.
அவர் பேரை வைக்க ஒரே ஒரு இடம் தகுதியான இடம் தமிழ்நாட்டில் இருக்குன்னா குடிப்பகம், டாஸ்மாக். கருணாநிதி அவர்கள் டாஸ்மாக். ஏன்னா பிறந்த பெருமகன் அவர் தானே, அந்த பெருமை அவருக்கு தானே கொடுக்கணும், அவருக்கு தானே கொடுக்கணும். இந்த கொடுங்கோளர்களிடமிருந்து எல்லாவற்றையும் மாற்றணும். என்னரும் தமிழ் மக்களே, என்னரும் தம்பி தங்கைகளே, ஒன்றிணைந்து வேலை செய்யுங்கள், உறுதியாக நில்லுங்கள். நாம் வென்றாக வேண்டும், வென்றே தீர வேண்டும். எதற்காக? சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் பேரினம் பாதுகாப்பாக வாழ்வதற்கு நாம் வென்றே ஆக வேண்டும், ஆக வேண்டும். என் மகள் வித்யா வீரப்பனவருடைய வெற்றி உலகத்தை திரும்பி பார்க்க வைக்க வேண்டும், இந்திய பெருநாட்டை வியக்க வைக்க வேண்டும். பெரிய பெரிய கட்சி, பெரிய பெரிய கூட்டணி, பல கோடிக்கணக்கான முதலீடு, அதில் ஒரு எளிய மகளை நிறுத்தி சீமான் வென்றான் என்ற வரலாற்று பதிவு வர வேண்டும். 3 ஆண் வேட்பாளர்கள், அதில் ஒரே ஒரு பெண் மகளை நிறுத்தி வென்றார். இதுதான் வரலாற்றில் மாற்றம், இதுதான் புரட்சி. அதை செய்து காட்ட வேண்டும். இங்கே நீ சாதி பார்க்காதே, மதம் பார்க்காதே. என்னரும் இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்களே, உங்கள் பிள்ளைகளை நம்புங்கள், தயவு செய்து நம்புங்கள். இன்னுமா இந்த திமுக உங்களுக்கு பாதுகாப்பு என்று நம்புகிறீர்கள்? இன்னுமா தமிழ் சமூகம் இன்னும் காங்கிரஸ் பாரதிய ஜனதாவை நம்பிக்கொண்டிருக்கிறது. அது நச்சு செடி, சீம கருவேல மரம், யூக்கலிப்டஸ் ஆவது வெட்டி விறகாக எரிக்கலாம். இந்த நச்சு மரங்கள் எதற்கும் பயன்படாது. உன் நிலத்துக்குள் நுழைய விடாதே. விட்டால் இந்தி பேசும் இன்னொரு மாநிலமாக இது மாறும், மாறும். காலத்தை கணித்த மகத்தான தலைவர்களின் வழிவந்த பிள்ளைகள் நாங்கள். இதுதான் நடக்கும் என்றால் நடக்கும். நான் சொல்லும் போதெல்லாம் சிரித்தாய், காற்றை விற்பார்கள் என்றேன் சிரித்தாய், இதெல்லாம் நடக்கும் என்றேன் சிரித்தாய், இப்படியெல்லாமா செய்வார்கள் என்று. நடக்கும், நீ வேணால் பார், நடக்கும். ஈழத்தில் அடித்தார்கள், விரட்டினார்கள். உனக்கு அகதியாக வந்து நிற்க ஒரு நிலம் இருந்தது. ஆனால் நம்மிடத்தில் அதிகாரம் இல்லை, இருந்திருந்தால் நிலை வேறு. ஆனால் இந்த இடத்தில் அடிப்பான் வட இந்தியன், உன்னை அடித்து விரட்டுவான். எங்கு செல்வாய்? கூட்டத்தை கேட்டு வீட்டில் படுத்து யோசி, அண்ணன் சொல்வது நடக்குதா இல்லை என்பர். இமயவரை பறந்து விரிந்து வாழ்ந்த நீ இங்கே எப்படி குறுகினாய்? இப்போது உன்னிடத்தில் அதிகாரம் இல்லாத அடிமையாக ஏன் இருக்கிறாய்? நாடு உன்னாடு, உன்னாடா?
உன்னாடா யாரிடத்தில் அதிகாரம் இருக்கிறது? தூய தமிழ் மகளின் அண்ணன் திருமாவளவனுக்கு 2 சீட்டுக்கு மேலே கொடுக்க அவரால் முடியவில்லை. நாடு அவனது, நாடு என் அண்ணன் திருமாவளவன் இது. ஆனால் 2 சீட்டுக்கு நீ எவ்வளவு தடுமாற விடுகிறீர்கள், எவ்வளவு? அதனால் தான் இந்த முடிவெடுத்தேன். என் உடன் பிறந்தவர்களே, எவர்கிட்டையும் சீட்டை கேட்டு மண்டியிடக்கூடாது. 40 இடமும் நமது என்று நான் போட்டியிட்டேன். ஒரு பொது தொகுதி கேட்டார், அதை கொடுக்க முடியல. ஒரு பொது தொகுதி அப்படின்னா அதிகாரத்தை அடுத்தவர்கள் கொடுத்து விட்டு நாம் அடிமையாக இருக்கிறோம் என்பதை உணர்ந்து தெளியுங்கள். நம்பணும். ஒரு தலைவன் என்றால் தன்னையே கரைத்துக் கொண்டு உப்பிலே சுவை, தண்ணீரிலே சுவையை கொடுக்கும் சர்க்கரை போல, உப்பை போல இருக்கணும். தன்னையே எரித்துக் கொண்டு உலகத்திற்கு வெளிச்சத்தை பாய்ச்சுகிற மெழுகுவர்த்தி போல இருக்கணும். தன் உடலை எரித்து அப்படியே உலகத்துக்கு வெளிச்சத்திற மாதிரி அப்படி இருக்கணும் தலைவர். அப்படி இருந்த தலைவர் யாரு? எங்கள் உயிர் தலைவர் மேதகவி பிரபாகரன். மக்களுக்காக போராடுகிறவன் தலைவன், மக்களை போராட தயார் செய்கிறவன் புரட்சியாளர். இந்த நிலத்திலே மக்களுக்காக போராடிய தலைவனாகவும் போராட தயார் செய்த தலைவனாகவும் இருந்தவன் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் மட்டும்தான். நம் இனத்திலே மக்களுக்காக போராடுகிற தலைவனாகவும் போராட தயார் செய்கிற புரட்சியாளனாகவும் இருந்தவன் நம் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள்தான். அவன் போராடுவான், போராடவும் தயார் செய்வான். நான் இருக்கேன் இன்னைக்கு கேட்பேன், நான் போயிட்டா இன்னொருத்தன் வருவான். யாரு கேட்பா? நீ தயாராயிக்க. தன்னை தற்காத்துக் கொள்ள முடியாதவன் வாழ்வதில் அர்த்தமே இல்லை, செத்து போகலாம். சர்வைவல் ஆஃப் ஃபிட்டஸ்ட், தகுதி உள்ளவை தப்பி பிழைக்கும். இதான் டார்வின் கோட்பாடு. உன்னை தகுதி உள்ளவனாக ஆக்கிக்கொள். ஒரே வழிதான் இருக்கிறது, மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்தி வலிமைப்படுத்திக் கொள். எல்லா துயரங்களுக்கும் சீமான் வர வேண்டும். வீடை இடிக்கிறான் ஓடிவா, மண்ணை அள்ளுகிறான் ஓடிவா, மலையை வெட்டுகிறான் ஓடிவா. 40,000 பேர் ஆசிரியர் பயிற்சி தேர்வு எழுதி வெற்றி அடைஞ்சு விட்டு வேலை இல்லாமல் நிற்கிறார்கள். இடைநிலை ஆசிரியர்கள் எத்தனாயிரம் பேர் வேலையின்றி நிற்கிறார்கள். சரி, வேலை செய்கிறோம், சம ஊதியம் கொடுங்கள். எத்தனை பேர்? இந்த விவசாயி ஆசிரியர்லாம் வீதியில வந்து போராடிட்டு அது நாடாடாது. கர்மம், கேவலம்.
வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து புதிதாக ஒரு சமூகத்தை படைப்பதுதான் புரட்சி. புரட்சியாளர் பகத்சிங் சொன்னது. அவன் தத்துவத்தை உள்வாங்கி நிற்கிற பிள்ளைகள் நாங்கள் முற்றுமுழுதாக இந்த சமூகத்தை தகர்த்து புதிய ஒரு சமூகம் படைப்போம். கட்டிய கட்டடத்திற்கு வெள்ளையடிக்க வந்த சீர்திருத்தவாதிகள் அல்ல நாங்கள். அந்த கட்டடத்தை இடித்துவிட்டு புதிதாக ஒரு கட்டடம் கட்ட வந்த புரட்சியாளர்கள் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.